Tamil shorthand junior grade, June 1975 start. நடப்பு ஆண்டில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களில் ஒன்று, ஓயாமல் நஷ்டத்திலேயே வேலை செய்து வந்த அரசாங்கத் தொழில்களில் சில லாபம் தரத் தொடங்கியுள்ளன என்பது ஆகும். எல்லா அரசுத் தொழில்களுமே திறம்பட வேலை செய்து சர்க்காரின் நிதி நிலைமையைத் திருந்தச் செய்வதற்குத் துணை புரிவது முதன்மையான பொறுப்பு என்பது உணரப்பட்டுள்ளது. தனியார் தொழில்களின் வளர்ச்சித் தேவைகளிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நிலக்கரி, உருக்கு, மின்விசை ஆகியவற்றின் உற்பத்தி வேகமாகப் பெருகி தடங்கலற்ற போக்குவரத்து உறுதிப்பட்டு பாசன வசதிகள் பெருகச் செய்வது அடுத்த ஆண்டின் தலையாய பொறுப்பு. பற்றாக்குறை நிதி வசதிகளைக் கூடியவரை பயன்படுத்தாமல் இந்த நோக்கங்கள் நிறைவேறச் செய்வது அவசியமென்று வற்புறுத்தப்பட்டுள்ளது. விளைச்சல் அதிகரித்திருப்பதால் மொத்தத்தில் வளர்ச்சி வேகம் 6% உயரக்கூடும் என்ற நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சற்று மிகையான மதிப்பீடு என்றே தோன்றுகிறது. வளர்ச்சியைப் பற்றிய மதிப்பீடுகள் எவ்வாறு இருந்தாலும் மக்களின் மதிப்பீடுதான் உண்மை நிலையைக் குறிக்கும். உணவு தானியங்கள், எண்ணெய், சாதாரண துணிமணிகள், பிற அடிப்படை வசதிகள் ஆகியவற்றின் விலை வீக்கம் குறைந்து தட்டுப்பாடற்ற நிலைமை ஏற்படுகிறதா என்பதுதான் அரசின் சாதனைகளை அவர்கள் மதிப்பிடும் அளவுகோல். இந்த அடிப்படைப் பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றி வைக்க அரசால் இயலும் என்ற நம்பிக்கை மக்களிடையே ஏற்படுவது முதன்மையானது.
பெட்ரோல் விலைகளின் உயர்வு தற்காலிகமானது அல்ல. ஓரளவு நமது தேவைகளை கட்டுப்படுத்திக் கொள்வது தவிர வேறு வழியில்லை. அவசியமான எண்ணெய், மூலப்பொருட்கள் ஆகியவற்றின் இறக்குமதிக்கு அதிகப்படி அந்நியச் செலாவணி தேவைப்படும். வெளிநாடுகளில் கிராக்கியிருக்கும் பல பொருட்களின் உள்நாட்டு உபயோகத்தைக் குறைத்துக் கொண்டு அவற்றை ஏற்றுமதி செய்தாக வேண்டும். கொள்கையளவில் அது சரியானதுதான். ஆனால் நடைமுறையில் உள்நாட்டில் புதிய விலை உயர்வுகளுக்கு இந்த ஏற்பாடு காரணமாக இல்லாத அளவுக்கு ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியமிருப்பதாகவே தோன்றுகிறது. வரிகளின் மூலம் அரசின் நிதி வசதியைப் பெருக்கிக் கொள்வதன் சாத்தியக்கூறுகள் பற்றியும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். வருமான வரி விகிதங்கள் ஏற்கனவே கடுமையாகியிருப்பதால் அவற்றை உயர்த்த இடமில்லை. வரி ஏய்ப்புக்கு இடமில்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். வணக்கம். அன்புடையீர், நாங்கள் இந்த மாநிலத்தில் புகழ்பெற்ற கோஹினூர் சுருக்கெழுத்து பென்சில் விற்பனையாளர் உரிமையைப் பெற்றுள்ளோம் என்பதை அறிய தாங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகிறோம். இந்த பென்சில்களுக்கு அரசு அலுவலகங்களிலும் பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள், வங்கிகள் போன்ற எல்லா துறைகளிலும் பெரும் ஆதரவு இருந்து வருவதையும் தாங்கள் அறிவீர்கள். அடுத்த முறை தங்களுக்கும் 100 டஜன் பென்சில்களை அனுப்பி வைக்கிறோம். அத்துடன் சமீபத்தில் அச்சான விளம்பரச் சுவரொட்டிகள் சிலவற்றையும் அனுப்பி வைக்கிறோம். இந்த சுவரொட்டிகள் கோஹினூர் பென்சில்களின் சிறப்புத் தன்மைகள் பற்றியும் நீடித்த உழைப்பு பற்றியும் தெளிவாகவும் பென்சில் உபயோகிப்பவர்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் தயாரிக்கப்பட்டுள்ளன. கோஹினூர் பென்சில்களின் சிறப்புத் தன்மைகள் பற்றிய செய்தித்தாள் விளம்பரங்களும் அண்மையில் வெளிவரவிருக்கின்றன. தங்கள் நம்பிக்கையுள்ள. Hello friends, please subscribe the channel. Thank you.